அன்பர்களே, இன்று கருவிலி ஸ்ரீ சற்குணேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கும்பகோணம் நாச்சியார் கோயில் வழியாக பூந்தோட்டம் செல்லும் சாலையில் கூந்தலூர் பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து செல்லும் தூரத்தில் உள்ளது. தக்ஷயாகத்திற்கு பிறகு சிவபெருமான் தன் மீது கொண்ட கோபம் தணியவும் சிவனை அன்பால் இணைக்கவும் உலகில் இருக்கும் ஒட்டுமொத்த அழகையும் தன்மேல் கிரகித்து கொண்டு தவம் புரிந்த தலம் இது. திரிபுரங்களையும் எரித்த சிவபெருமான் கொட்டிட்டை என்ற நடனம் ஆடிய போது சிவபெருமான் தான் அணிந்திருந்த ஆபரணங்களை பார்வதி தேவி மேல் போட்டு கோபம் தணிகிறார். அப்படி பார்வதி தேவி இறைவனை அன்பால் சேர்ந்த தலம் இது. சர்க்குணன் என்னும் சிவபக்தன் இங்கு ஈசனை தொழுது முக்தி பெற்றதால் இறைவனுக்கு சற்குணேஸ்வரர் என்று பெயர். உலகத்தின் ஒட்டுமொத்த அழகையும் கிரகித்து கொண்டு அருள் புரியும் அம்பாள் சர்வாங்க சுந்தரி எனப்படுகிறாள். யமன் தன் தோஷம் நீங்கிட இந்த தலத்திற்கு வந்து தானே தீர்த்தம் உண்டாக்கி நீராடி வழிபட்டு இறைவனை வழிபட்டார். அதனால் தீர்த்தம் யம தீர்த்தம் என பெற்றது. இதில் நீராடி வழிபடுவோருக்கு மறுபிறவி இல்லை, மீண்டும் அவர்கள் கருவில் உருவாக மாட்டார்கள். எனவே தலம் கருவிலி என பெற்றது. அழகான நந்தவனத்திற்குள் ஆலயம் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தை பார்த்தபடி வெளியே சிறு மண்டபத்தில் நந்தியம் பெருமான் உள்ளார். மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரம், உள்ளே பெரிய மகா மண்டபம், வெளியே இடப்புறம் விநாயகரும் வலப்புறம் முருகனும் மகா மண்டபத்தில் சிம்ம வாகினியும் சன்னதி கொண்டுள்ளனர். அர்த்த மண்டபத்தை அடுத்து கருவறையில் சற்குணேஸ்வரர் லிங்கமூர்த்தமாக எழுந்தருளியுள்ளார். கோஷ்டத்தில் நர்தன விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் சன்னதிகளும் உள்ளன. பிரகாரத்தில் வள்ளி தெய்வயானையோடு சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், துர்க்கை சன்னதிகள் உள்ளன. பைரவர் வடதிசை நோக்கி உள்ளார். சஞ்சீவி ஆஞ்சநேயர் சன்னதியும் உள்ளது. மூலவருக்கு இடப்புறம் மூலவருக்கு இடப்புறம் சர்வாங்க சுந்தரி அம்பாள் தனி சன்னதி கொண்டு கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். ஊடல் கொண்டிருந்த இறைவனும் இறைவியும் ஒன்று சேர்ந்த தலமாகையினால் இங்கு வழிபடும் தம்பதியர் ஒற்றுமையோடு வாழ்வர். தமிழ் வருடப்பிறப்பு, ஆடி வெள்ளிக்கிழமைகள், ஆவணி தீர்த்தவாரி நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை மகா சிவராத்திரி, பிரதோஷம், தை வெள்ளி தேய்பிறை அஷ்டமி போன்றவை இங்கு விழா நாட்கள். குடும்ப ஒற்றுமை காத்து குதூகல வாழ்வை அருளும் கருவிலி ஸ்ரீ சர்வாங்க சுந்தரி சமேத ஸ்ரீ சற்குணேஸ்வரரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.